வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள். அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என் என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை தாங்கள் அனைவருக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் ஆனி மாதம் இருபத்தி ஏழு மூணு ஐயாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஆறாம் நாள், ஆங்கில மாதம் தேதி பதினொன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய தினத்தினுடைய முக்கியமான விசேஷத்தை தங்களுக்கு தெரிவித்து விடுகின்றோம். இன்றைய தினம் ஆஷாட பகுல பிரதம்யாம் பிரதமை திதி. இந்த பிரதமை திதியானது காலை முதல் பின்னிரவு மூன்று மணி பதினோரு நிமிடம் வரை உள்ளது. ஆகவே நாம் அனைவரும் இன்றைய தினம் காலை முதல் பின்னிரவு மூன்று மணி பதினோரு நிமிடம் வரை நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது.
ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து வெள்ளிக்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி ஜேஷ்ட மாசே ஆனி மாதம் இருபத்தி ஏழு மூணு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள். ஆங்கில மாதம் தேதி ஜூலை மாதம் பதினொன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சூரியோதயமானது காலை ஆறு மணிக்கு. அயனம் உத்தராயணே ருது கிரீஷ்ம ருதௌ. மாசமானது ஜேஷ்ட மாசே ஆனி மாதம் மிதுன மாசே. பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை. திதியானது ஆஷாட பகுள பிரதம்யாம் பிரதமை திதி. ஐம்பத்தி இரண்டு நாழிகை ஐம்பத்தி எட்டு வினாடி. பின்னிரவு மூன்று மணி பதினோரு நிமிடம் வரை. அதன் பிறகு துதியாம் துதியை திதி. இன்றைய சிரார்த்த திதியானது பிரதம்யாம் பிரதமை திதி. சூரிய வம்சம், அதாவது இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த, அதாவது சூரிய வம்சாவளிகள், சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராதிமானக்காரர்களுக்கு மட்டும் சிரார்த்த திதியானது ஜேஷ்ட மாசே ஆனி மாதம் மிதுன மாசே கிருஷ்ணபக்ஷ தேய்பிரே பிரதம்யாம் பிரதமை திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆனி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரே பிரதமை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பிதிர்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். ஆனால் அதே சமயம் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக, அதாவது சந்திரவம்சாவளிகள், சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கு மட்டும் சிராத்த திதியானது ஆஷாட மாசே ஆடி மாதம் கடக மாசே கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை பிரதம்யாம் பிரதமை திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆடி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை பிரதமை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பிதிர்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். இன்றைய வாசரமானது துர்கவாசரே, கிழமை வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது பூர்வாஷாடா நட்சத்திரம், பூராட நட்சத்திரம் மூன்று நாழிகை இருபத்தைந்து வினாடி, காலை ஏழு மணி இருபத்தி இரண்டு நிமிடம் வரை. அதன் பிறகு உத்தராஷாடா நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. நாள் முழுவதும் இருக்கின்றது.
இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் ஆனி மாதத்தில் உத்தராஷாடா நட்சத்திரம் உத்தராடம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது இன்றைய காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷம் வைசிரா இஷ்டி. இன்றைய ராகு காலமானது காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் நண்பகல் பன்னிரண்டு மணி வரை. யமகண்டமானது பிற்பகல் மூன்று மணி முதல் மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. நல்ல நேரமானது இன்றைய காலை முதல் பின்னிரவு மூன்று மணி பதினோரு நிமிடம் வரை. கிருஷ்ணபக்ஷ தேவிலே பிரதமை திதி நாளாக இருப்பதால் இன்றைய தினம் காலை முதல் பின்னிரவு மூன்று மணி பதினோரு நிமிடம் வரை நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. நல்ல நேரம் என்பது ஒன்றுமே கிடையாது. இன்றைய சூலமானது மேற்கு, பரிகாரமானது வெள்ளம். இன்றைய சந்திராஷ்டமம் மிருகசீரிஷ நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை ஏழு மணி இருபத்தி இரண்டு நிமிடம் முதல் பிற்பகல் ஒரு மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். மிருகசீரிஷ நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் ஒரு மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் முதல் இரவு ஏழு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். மிருகசீரிஷ நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு ஏழு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் முதல் பின்னிரவு ஒரு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். மிருகசீரிஷ நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு ஒரு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் முதல் சனிக்கிழமை அன்று காலை எட்டு மணி இரண்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து ததாஸ்து. எல்லோரும் க்ஷேமமாக இருங்கோ, நன்னா இருங்கோ.